Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், சாரி சாரி படத்தோட திரை விமர்சனம் பார்க்க போறதுல தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா, தங்கம் விலை இன்னும் அதிகரிச்சா எவ்வளவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அதை பத்தி தான் kuttyma tamil TV சேனல்ல இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க. இன்னைக்கு ரேட்டுக்கு போகலாம். தங்கம் விலை அதிகரிக்குமா அல்லது குறையுமா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அஞ்சு ரூபா. இன்னைக்கு இருபது ரூபா கூடி இருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஏழு ரூபா. நேற்று முப்பத்தாறு ரூபாய், இன்னைக்கு ஒரு ரூபா அதிகரிச்சிருக்கு. இந்த வெள்ளி விலையும் அதிகரிக்குமான்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த விலை உயர்வுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு ஒரு காரணம். எல்லா உலக நாடுகளும் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தங்கம் எவ்வளவு வச்சிருக்காங்களோ அதை பொறுத்து தான் வந்து நாட்டோட பொருளாதாரம் தீர்மானம் ஆகுது. அதனால வந்து பல உலக நாடுகள் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் விலை கிடுகிடுகிடுவென உயர்ந்து போய்கிட்டே இருக்கு. நான் நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாயை எட்டும் அப்படின்னு இந்த வருஷம் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன். பத்தாயிரம்லாம் எட்டாதுங்க, பதினோராயிரம் ரூபாய் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே சொல்லியாச்சு, சர்வதேச முதலீட்டாளர்களின் முதலீடு, உலக நாடுகள் வந்து அதிகமாக முதலீடு பண்றாங்க, பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து தங்கம் விலை உயர்வதற்கான காரணம். இப்ப நீங்க தங்கம் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா உடனே அதை கொண்டு போய் நீங்க வித்துடலாம். இல்லைன்னா அடகு வச்சு வேற ஊர்ல வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு தான். உடனே பணமாகக்கூடிய ஒரே பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா தங்கம் தான். ஒரு வீடா இருந்தாலும் சரி, ஒரு இடமா இருந்தாலும் சரி, உடனே நீங்க விற்க முடியாது, நினைச்ச ரேட்டு கிடைக்காது. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரேட்டுக்கு வாங்கி வைக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா கிராம் ரேட்டு அதிகமாகுதுன்னா உங்களுக்கு அழகா நீங்க அதை வித்தோ அல்லது அதை அடகு வச்சோ ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரே பொருள் தங்கம். அதனாலதான் இதன் மீதான முதலீடு பொதுமக்களும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் விலை அதிகரிக்குமான்னு கேட்டீங்கன்னா கன்ஃபார்மா அதிகரிக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாயை தாண்டி போகலாம் அப்படிங்கிற மாதிரிதான் பொருளாதார வல்லுநர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிளா கூட மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு முப்பதாயிரம் ரூபா வரலாம் அல்லது இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரலாம். என்னடா இவன் எப்படி சொல்றானேன்னு பார்க்காதீங்க, பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நாளுக்கு நாள் விலை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கிராமோட ரேட்டு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் அந்த ஆவரேஜா போச்சு. மூணாயிரத்துல இருந்து மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி இருநூறு தான் போச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இந்த ஆறு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு அப்படியே ட்ரிபிள் ஆயிருக்கு, ஒன்பதாயிரம் ரூபாய் தாண்டிடுச்சு. அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க தங்கத்துல முதலீடு பண்றது சேஃப்டியான ஒரு விஷயம்தான். வெள்ளியின் மீதும் நீங்க முதலீடு பண்ணிக்கலாம். தங்கம் தான் வாங்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளியில முதலீடு பண்ணி வச்சீங்கன்னா வெள்ளி விலையும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. நூத்தி இருபது ரூபா இருந்த டுவெண்ட்டி வெள்ளி ஒரு கிராமு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஏறி இன்னைக்கு நூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு வந்துருச்சு. அதுவும் இந்த வருஷம் முடியும் போது ஒரு கிராம் வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா நூத்தம்பது ரூபா வரைக்கும் கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரிதான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த நேரத்துல தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது சேஃப்டியான ஒரு விஷயம் தான். அதே நேரத்துல நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ்னு ஒரு விஷயம் இருக்கு. நீங்க நகை வாங்க போனீங்கன்னா நகை ரேட்டு வந்து மாறாது. இன்னைக்கு ரூ இன்னைக்கு ரேட்டு வந்து ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபானா ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் ஒரு கிராமோட ரேட்டு. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தை பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ரேட்டு வேறையா இருக்கும், ஒன்பது கேரட் தங்கம் அது வேற ரேட் இருக்கும். அதை பத்தி நான் பேசல. நான் பேசுறது எல்லாமே டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம். அதுல வந்து பாத்தீங்கன்னா nine one six hallmark symbol இருக்கான்னு பார்க்கணும், ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்க்கணும். வேஸ்டேஜ் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு கடையில ஒவ்வொரு மாதிரியான வேஸ்டேஜ் போடுவாங்க. ஒரே டிசைனா இருக்கும். இந்த கடையில ஒரு வேஸ்டேஜ் போடுவாங்க, இந்த கடையில ஒரு வேஸ்டேஜ் போடுவாங்க, இந்த பக்கம் இருக்க கடை கடையில வந்து ஒரு வேஸ்டேஜ் போடுவாங்க, இந்த பக்கம் இருக்க கடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேஸ்டேஜ் போடுவாங்க. நீங்க ஒரு கடையை போல நாலு கடை அஞ்சு கடை போயிட்டு வேஸ்டேஜ் என்னன்னு கேட்டுட்டு வாங்குங்க. ஜிஎஸ்டி மூணு பெர்சன்டேஜ் அது மாற போறது இல்லை.
அது ஃபிக்ஸடான ரேட்டு தான். கிராம் ரேட்டும் மாற போறதில்ல, ஜிஎஸ்டியும் மாற போறதில்லை. இந்த வேஸ்டேஜில் தான் வந்து கடைக்காரங்க அதிக அதிகப்படுத்துகிற மாதிரி ஏற்றி போட்டுட்டு குறைக்கிற மாதிரி குறைப்பாங்க. அதனால ஒரு கடையை போல ரெண்டு மூணு கடை விசாரிச்சு வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்தில் நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம், ஆஹ் சாரி சாரி திரை விமர்சனம் கிடையாது, இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.